Hello friends, welcome back Spain நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது 2025 ஆண்டில் நவம்பர் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதம் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஆன்மீக மாதம், ஜோதிட மாதம். அதே போல் இப்போ தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் 26இல் பயங்கரமான ஒரு அதிசயம் நடக்க போகுது. 750 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றம் ஏற்படுது. இந்த மாற்றத்தினால ஒரு மர்ம ஆட்டமானது ஏற்பட போகுது. அந்த ஆட்டமானது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான ஆட்டம் இருக்குது, அந்த ஆட்டத்தினால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், அதை நீங்கள் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த டைம் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நல்லது நடக்க ஒரு சில பரிகாரங்கள் செய்யணும். இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் லைஃப்பில் நிறைய கெட்டதை வந்து அளிக்கும். ஸோ கார்த்திகை மாதமே ஒரு தெய்வீக மாதம் என்று சொல்லப்படுது. அதனால் மறக்காமல் பரிகாரமும் செய்ய வேண்டும். சரி, முதல்ல இப்போ கார்த்திகை மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் 750 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறதையும் அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். நவம்பர் 26க்கு மேலே இது கண்டிப்பாக நடக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் இப்போ 750 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த 2025 அஷ்டமத்து சனி வகர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறது. எனவே எதிலுமே நிதானமும் பொறுமையும் உங்களுக்கு தேவை. விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். ஆனால் உடல்நலத்தில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். எவ்வளவு தொகை வந்தாலும் அது சேமிப்பாக மாறாது. முயற்சிகளில் தடைகளானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சி வரை சற்று பொறுமையாக செயல்படுவது இந்த டைம் உங்களுக்கு நல்லது என்பது ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பணிபுரியக்கூடிய இடத்துல கூட பதற்றம் வேண்டாம். பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் தொகை வாங்கி கொடுத்தால் அதில் சிக்கல்கள் ஏற்படும். அதனால் பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கும் தொகையை வாங்கி கொடுக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த டைம் எல்லா ப்ராப்ளங்களை சமாளிக்க குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் அவசியம். இந்த குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ கடகராசினியர்களே, நான் சொன்னது புரிஞ்சுதா? கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
750 ஆண்டுகளுக்கு பிறகு குரு வக்ரம் நடைபெறக்கூடிய அதிசயம் இப்போ இருக்குது. இந்த டைம் குரு பகவான் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் கோடி நன்மை என்பதற்கிணங்க தீமைகள் விலக வழிவகுத்து கொடுப்பார். கார்த்திகை 2ஆம் தேதி முதல் கடகத்தில் குரு வக்ரம் பெற்றுட்டாரு. உங்கள் ராசியை பொறுத்தவரை 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. 6க்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான். இருந்தாலும் 9ஆம் இடம் எனப்படக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு குருவே அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். குடும்ப பிரச்சனைகளை கவனமோடு கையாள்வது நல்லது. ஸோ இல்லைனா உங்களுக்கு தான் நஷ்டம். குரு வக்ரத்தால் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. இதை தொடர்ந்து இந்த 750 ஆண்டுகளுக்கு பிறகு விருச்சகத்தில் சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு ஏற்படுது. இதனால் என்ன பலன்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்கோங்க. கார்த்திகை 11ஆம் தேதியை வரக்கூடிய அன்னைக்கு விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்வார். உங்கள் ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானம் வரும்பொழுது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத நிலை வந்து சேரும். உள்ளத்தில் எதை நினைக்கிறீர்களோ அதை உடனடியாக செய்து முடிக்கணும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பாங்க. வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைவாங்க. விருச்சகத்தில் சுக்கிரன் வர்றதுனால இந்த யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. இதை தொடர்ந்து தனுசுக்கு செவ்வாய் வரக்கூடிய யோகமும் இருக்குது. இதுவும் கார்த்திகை 20ஆம் தேதி அப்போ தனுசு ராசிக்கு செவ்வாய் வருவார். உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 6ல் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் உங்களுக்கு பலப்படுகிறது. எனவே செய் தொழிலில் முன்னேற்றங்கிறது ஏற்படும். எதிரிகள்லாம் வந்து விலகுவாங்க. ஆதாயம் தரக்கூடிய தாள்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. தொழிலில் கூட அதிரடி மாற்றங்கள் செய்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீங்க. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும். இது வந்து தனுசுல செவ்வாய் வர்றதுனால இருக்குது. ஃபைனலாக விருச்சகத்தில் புதன் வரக்கூடிய அமைப்பும் இருக்குது. இந்த கிரக நிலையால் என்ன பலன்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை 20ஆம் தேதிக்கு தான் விருச்சக ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை முறையாக பாக பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் அப்போதான் வந்து சேரும். நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வந்து சேரும். அதுக்கான நேரம் என்று சொல்லலாம். வருமான உச்சம் பெறும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைவாங்க.
ஸோ இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு பொதுவாக சொல்லணும்னா இந்த கிரக மாற்றங்களில் ஏற்படக்கூடிய அதிசயினால் உங்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகளில் நிறைய மாற்றம் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த டைம் பிற்பகுதி மகிழ்ச்சி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு லாப மாற்றம் எளிதில் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. பெண்களுக்கு சுப செய்தி வந்து சேரும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதற்கேற்ப செயல்படணும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இவ்வளவு நேரம் உங்களுக்கான பலன்கள் வந்து என்ன கிடைக்குங்கிறத பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால பூஜையில் ஏற்ற வேண்டிய விளக்கு. இதை ஏற்றுனீங்கன்னா சகல நன்மைகள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதங்கிறது கார்த்திகை தீபம் வந்து கொண்டாடுவோங்கிறது தெரியும். அந்த கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் மண் அகல் விளக்குகள் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் 30 நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் பெண்கள் கடக ராசிக்காரங்க நீங்கள் இருக்கவே கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜையில் தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கடகராசிக்காரங்க தாராளமாக விளக்கேற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டில் இருளை மூழ்கடிக்க கூடாது. முதல்ல இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றிய தகவல்களை சொல்கிறேன், தெரிந்துக்குங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குத்து விளக்கு. குத்து விளக்குகளில் 5 திரிகள் ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜையில் பிரகாசமாக இருக்கணும். 5 முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் 30 நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இதை தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையிலெல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் சரியாக மாலை 6 மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் 2 விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு வந்து மாலை 1 மணி நேரம் எரிந்தால் போதும். மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை அந்த எண்ணெய் தீரு வரைக்கும் எரியட்டும், அப்படியே விட்டு விடுங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதம் முழுவதும் மேல் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை எவர் ஒருவர் செய்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கை. உங்கள் கடக ராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த கார்த்திகை மாதம் இந்த டைம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அசைவம் எதுவும் சாப்பிடாமல் வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதி வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஸோ நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.